வணக்கங்க. இன்றைக்கி நம்ம உங்கள் நிலத்தினுடைய பட்டா நம்பர் உங்களுக்கு தெரியலை, மறந்து போச்சு, இல்லை நிலத்தோட நாங்கள் வந்து நிலம் வந்து ரொம்ப நாளைக்கு முன்னாடி வாங்கியிருந்தோம், பீரோவில் வச்சுருந்தாங்க, இப்போ லேட்டஸ்ட்டாக செக் பண்ணும்போது அந்த பட்டா வந்து எலி கடிச்சிருச்சு, இல்லை கரையான் அரிச்சிருச்சு, அந்த பட்டா இருக்க நம்பர் எதுவுமே தெரியலை, எங்கள் பட்டா எப்படி நாங்கள் தெரிஞ்சுக்கிறது அப்படிங்கிறவங்க சில பேர் வந்து எங்கள் அப்பா வந்து இந்த ஏரியாவில் இந்த மாவட்டத்தில் வாங்கியிருக்கேன்னு சொல்லியிருக்காங்க, எங்கள் அப்பா வந்து தவறிட்டார், இல்லை எங்கள் அப்பா எங்கள் வெளிநாடு எங்கேயோ போயிட்டார், அந்த நிலத்தை நாங்கள் எப்படி கண்டுபிடிக்கிறது, ஆனால் எங்கள் அப்பா வந்து வாங்கியிருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு, எனக்கு எந்த இடம்னு தெரியல, எப்படின்னு தெரியல. சில பேர் இந்த இடத்த நாங்கள் அனுபவிச்சுட்டு இருக்கோம், ஆனால் அந்த இடத்தினுடைய பட்டா நகல் யார் பேரில் இருக்குது என்னன்னு தெரியல அப்படிங்கிறவங்க. மற்றும் சில பேர் வந்து இந்த இடத்தினுடைய சர்வே நம்பர், சப்டிவிஷன் நம்பர் உட்பிரிவு ஆயிருக்குன்னு தெரியும், ஆனால் எந்த பேரில் இருக்குது என்ன நம்பரில் இருக்குது அப்படின்னு தெரியலை அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் விஏஓ ஆஃபீஸ்க்கோ தாசில்தார் ஆஃபீஸ்க்கோ போயிட்டு அலைஞ்சு ஸோ அந்த டிலே வேண்டாம், நீங்கள் வீட்டில் இருந்து உங்கள் மொபைல் யூஸ் பண்ணி எளிமையாக தெரிஞ்சுக்கலாம். ஸோ ரொம்ப சுலபமாக சொல்லணும், ரொம்ப லென்த்தாக நான் சொல்ல விரும்பலை. ஸோ அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா உங்கள் மொபைலில் க்ரோம் ப்ரௌசர் மட்டும் நீங்கள் யூஸ் பண்ணுங்கள், வேறு எந்த ப்ரௌசரும் யூஸ் பண்ணாதீங்க, நிறையா சிக்கல்கள் வருது. ஸோ க்ரோம் ப்ரௌசரில் போயிட்டு பட்டா சிட்டா தமிழ்னு டைப் பண்ணுங்கள். நான் இப்போ டைப் பண்ணுறேன் பாருங்கள். டைப் பண்ணிட்டு இந்த மாதிரி என்ட்ரு பண்ணுங்கள். ஸோ என்ட்ரு பண்ண அப்படியே ஸ்க்ரோல் பண்ணி வாங்க. இந்த பட்டா சிட்டான் இருக்குல்ல, இதை மட்டும் கிளிக் பண்ணுங்கள், வேறு எதையும் கிளிக் பண்ணாதீங்க. ஸோ கிளிக் பண்ணிட்டு அப்படியே டவுன் வாங்க. டவுன் வர வேண்டாம், மேலே போயிட்டு பட்டா சிட்டா விவரங்களை பார்வையிட அந்த ஃபஸ்ட்டு இருக்குல்ல, ஃபஸ்ட்டு பாக்ஸ் மாதிரி இது ஹோம் வீடு மாதிரி போட்டிருக்குல்ல, அதை கிளிக் பண்ணுங்கள். ஸோ கிளிக் பண்ணிவிட்டு இங்கே பாருங்கள், உங்களுடைய மாவட்டம், வட்டம், கிராமம் கேட்குது. அது கீழே பாருங்களேன், பட்டா சிட்டா விவரங்களை பார்வையிடன்னு போட்டுட்டு 3 ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. பட்டா எண், புல எண், பெயர் வாரியான தேடல். இந்த பட்டா எண்ணுன்னா பட்டா நம்பர் தெரிஞ்சவங்க அந்த ஆப்ஷன் மூலமாக போகலாம். இந்த செகண்டு பாருங்கள், இது பட்டா எண் நம்பர் சொல்லிட்டோம். செகண்டு பாருங்கள், புல எண். புல எண்ணுன்னா சர்வே நம்பர், சப்டிவிஷன் தெரிஞ்சவங்க போகலாம். அதுவும் நமக்கு தெரியாது. இப்போ பட்டா நம்பர்னு தெரியாது, இது வந்து நம்ம நிலம் மட்டும் இருக்குன்னு தெரிஞ்சவங்க என்ன பண்ணணும்னா இந்த பெயர் வாரியான தேடல் அப்படிங்கிறத கிளிக் பண்ணிவிட்டு பட்டாவினுடைய உரிமையாளர் பெயர் யார் பேரில் வாங்கியிருப்பீங்கன்னு தெரிஞ்சிருக்கும்ல உங்களுக்கு. ஸோ அவங்களுடைய முதல் 3 எழுத்தை தமிழில் டைப் பண்ணணும், இங்கிலீஷில் டைப் பண்ணக்கூடாது. தமிழ் உங்கள் மொபைல் இல்லை அப்படின்னா ப்ளே ஸ்டோரில் தமிழ் டிக்ஷனரியை ஸ்டார்ட் பண்ணி ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ ப்ளே ஸ்டோரில் தமிழ் டிக்ஷனரி டவுன்லோட் பண்ணி இன்ஸ்டால் பண்ணிட்டீங்க, தமிழ் வந்துருச்சு. இப்போ என்ன பண்ணணும்னா மேலேருந்து நான் சொல்கிற மாதிரி உங்கள் மாவட்டம், வட்டம், கிராமம், எந்த இடம்னு உங்களுக்கு தெரியும் கண்டிப்பாக. ஸோ அதை ஃபில் பண்ணுங்கள். நான் ஃபில் பண்ணி காமிக்கிறேன். ஸோ உங்களுடைய நிலத்தினுடைய எந்த இதுக்கு வேணுமோ அதை நீங்கள் ஃபில் பண்ணணும்.
ஸோ நான் இப்போ மாவட்டம், வட்டம், கிராமம் இதே மாதிரி நீங்கள் உங்கள் 3 பாக்ஸையும் ஃபில்லப் பண்ணிட்டீங்க. ஃபில்லப் பண்ணிட்டு பெயர் வாரியான தேடலை கிளிக் பண்ணிட்டோம். உங்கள் நிலத்தினுடைய உரிமையாளரோட முதல் 3 எழுத்தை தமிழில் டைப் பண்ணணும்னு சொன்னேன். இப்போ நான் தமிழில் டைப் பண்ணி காமிக்கிறேன். ஸோ தமிழ் டிக்ஷனரி ஆன் பண்ணிவிட்டு ஸோ முதல் 3 எழுத்தை நான் டைப் பண்ணிட்டேன். டைப் பண்ணிவிட்டு முதல் 3 எழுத்தை டைப் பண்ணிவிட்டு கேப்சாவை செக்யூரிட்டியாக அதை வந்து இங்கிலீஷில் தான் டைப் பண்ணணும், தமிழில் கொடுக்கக்கூடாது. ஸோ இது இங்கிலீஷில் கொடுத்துருவோம். ஸோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், நான் எல்லாத்தையும் ஃபில்லப் பண்ணிட்டேன். அந்த நிலத்தினுடைய உரிமையாளருடைய முதல் 3 எழுத்தை தமிழில் கொடுக்கணும், அவ்வளோதான். ஸோ கொடுத்துட்டு சமர்ப்பிக்க அப்படின்னு கொடுங்க. எப்படின்னா வருதுன்னு பார்ப்போம். ஸோ பார்த்தீங்கன்னா பட்டா எண், பட்டாதாரர் பெயர் அப்படின்னு சொல்லி அந்த முதல் 3 எழுத்தில் உள்ள நீங்கள் குறிப்பிட்ட அந்த கிராமத்தில் உள்ள எல்லா லிஸ்ட்டும் வரும். அதில் உள்ள பட்டாவை நீங்கள் டவுன்லோட் பண்ணி பார்த்தீங்கன்னா அது ஒரு நிலம் வந்துட்டு உங்கள் நிலத்தை நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம். ஸோ ஒன்றும் இல்லை, இப்போ நான் ஒரு எக்ஸாம்பிள் ஒன்று காமிக்கிறேன். நிறையா இருக்கும். அதில் உங்கள் இடத்தின் உங்கள் அப்பா பேரில் இருக்குது அப்படின்னா உங்கள் அப்பாவோட முழுமையான பேர் என்னென்னு பாருங்கள், அதில் காமிக்கும் கண்டிப்பாக. ஸோ அதனுடைய நம்பரை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுடைய பட்டாவை நீங்கள் டவுன்லோட் பண்ணலாம். இப்போ நான் டவுன்லோட் பண்ணி காமிக்கிறேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், நம்ம பட்டா வந்து டவுன்லோட் ஆயிடுச்சு. ஸோ பார்த்தீங்கன்னா பட்டா டவுன்லோட் ஆயிடுச்சு. இது ரொம்ப எளிமையான முறை. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். Paatti Village Tips சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். போட்டுக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.